ஆண்டது பத்தாதா இப்படி தவியா தவிக்கிறாங்களே நம்ம மக்களது பத்தாதா இந்த இலங்கை கடற்படையால நம்ம மீனவர்கள் தாக்கப்படுறதையும் அதுக்கான காரணத்தை பத்தியும் அதுக்கான தீர்வை பத்தியும் நான் மதுரை மாநாட்டிலேயே நான் பேசியிருந்தேன் அது ஒரு தப்பா மீனவர்களுக்காக குரல் கொடுக்கறதும் அவங்களோட நிக்கிறதும் நம்மளுடைய கடமை நம்மளுடைய உரிமை நான் என்ன இன்னைக்கு நேத்துங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன் இதே நாகப்பட்டினத்துல பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி

மக்களுக்காக மக்களோட தான் இது சரி மீனவர்களுக்காக குரல் கொடுக்கிற இதே சமயத்துல நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்தமிழர்கள் அவங்க இலங்கையில இருந்தாலும் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் தாய்ப்பாசம் காட்டின தலைவனை இழந்து தவிக்கிற அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது அவங்களுக்காகவும் நிக்கிறது நம்மளோட கடமை இல்லையா மீனவர்களோட உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஈழ தமிழர்களோட அவங்களுடைய கனவுகளும் அவங்களுடைய வாழ்க்கையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம மீனவர்கள் படுற இந்த பார்த்து ஒரு ஒரு கடிதம் ஒண்ணு எழுதிட்டு அதுக்கப்புறம் கப்சி புண்ணு சைலண்டா போறதுக்கு நாம ஒண்ணு இந்த கபட நாடக திமுக அரசும் கிடையாது மற்ற மீனவர்கள்னா இந்திய மீனவர்கள் நம்ம மீனவர்கள்னா தமிழக மீனவர்கள் இப்படி பிரிச்சு பார்த்து பேசுறதுக்கு நாம ஒண்ணு பாசிச பாஜக அரசும் கிடையாது நிரந்தரமான தீர்வு நிரந்தரமான ஒரு இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றது தான் நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டாவே சரி இப்போ நம்ம நாகப்பட்டினம் ஏரியாவுக்கு வருவோம் இங்க இருக்கிற மண் வளத்தை பாதிக்கிற இறால் பண்ணைகளை முறைப்படுத்தணும் அப்பதான் மீனவர்களோட வாழ்வாதாரமும் விவசாயங்களோட வாழ்க்கையும் பாதிக்காம இருக்கும் கடலோர கிராமங்கள மீன் அரிப்பில் இருந்து பாதுகாக்கிற அலையாத்தி காடுகளை பத்தி தடுத்து நிறுத்தி அதுக்கு ஒரு வழி பண்ண வேண்டிய அரசாங்கத்துக்கு ஒரு ஒரு முக்கியமான இருக்கு அது என்ன தெரியுமா சொந்த குடும்பத்தோட வளர்ச்சியும் சொந்த குடும்பத்தோட சுயநலமும் தான் அந்த முக்கியமான வேலை இங்க இருக்கிற மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லாம தவிக்கிறாங்க காவிரி தண்ணியை கொண்டு வரலாம் மக்களோட தாகத்தை தீர்க்க கொண்டு வந்தாங்களா இவ்வளவு பாரம்பரிய கடல் சார்ந்த ஊர்ல ஒரு கவர்மெண்ட் மெரெயின் காலேஜ் ஒண்ணு கொண்டு வரலாம் கொண்டு வந்தாங்களா சம்பந்தமான எந்த தொழிற்சாலையும் அமைக்கல அமைச்சாங்களா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி தொழில் வளர்த்தியாவது பெருக்கலாம் அதையாவது செஞ்சாங்களா